நாளைக்கான எபிசோடில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லதா இருக்காங்களா, லதா வந்து சொல்கிறாங்க, கேசவை வந்து எனக்கு எப்படி இருந்தாலுமே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி சொல்லிடுறாங்க. அப்புறம் நான் ப்ராப்ளம் சால்வ்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசில் அடிக்காங்க. விசில் அடிச்சுட்டு பார்த்தோன்னே நம்ம கேசவ வந்து காரோட டிக்கியை திறந்துக்கிட்டு ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வெளியில் இறங்கி வந்தவுடனே நம்ம லதாவுக்கு வந்து கோவமாயிருது. கோவப்பட்டுக்கிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு விறுவிறுன்னு நடந்து போயிடுறாங்க. பின்னாடியே வந்து நம்ம கேசவ வந்து ஓடி வராரு. ஓடி வந்துட்டு லதா லதா நில்லு நில்லு அப்படின்ட்டு வராரு. என்ன எதுக்கு நிற்கணும், உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. எல்லாமே ஒரு சூழ்நிலை காரணமாக தான், அதை என்னென்னு புரிஞ்சுக்கோ நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. எனக்கு ஒன்றுமே தேவையில்லை, நான் உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே எங்கிட்ட இருந்து கேசவ சொல்கிறாரு, மச்சான் வா மச்சான் காப்பாற்று மச்சான் அப்படிங்கிற மாதிரி ஆதியை கூப்பிட்றாரு. உடனே ஆதி அங்கிட்டிருந்து ஓடி வராரு. பக்கத்தில் வந்தோடனே ஏன் லதா அங்கே வச்சு தான் நீங்கள் கேசவை பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல, இங்கே வந்தோடனே எதுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அப்போ எனக்கு நான் நான் சும்மா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சும்மா சொன்னீங்களா அப்படின்னா இப்போ உங்களுக்கு கேசவை பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்காரு. உடனே வந்து லதா சொல்கிறாங்க, இல்லை எனக்கு கேசவை பிடிக்கல, என் ஜாதகத்தில் வந்து எம்டி மாப்பிள்ளை தான் வருவான்னு இருந்திருக்கு இருக்குது, ஒரு பிஏ மாப்பிள்ளை எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிடா கேசவ் மச்சான் விட்றா, உனக்கு தான் அப்போனா உனக்கு ஆஃபீஸ்லேயே வேறு ஒரு பொண்ணு உன்டைய லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன் டார்ச்சர் பண்ணுச்சுன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணை வேணா உஷார் பண்ணிக்கூடா அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்லிடுறாரு. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி லதா கேட்குறாங்க. ஆமாம் ஆஃபீஸில் கேசவ பின்னாடி ஒரு பொண்ணு வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது, அதை லவ் பண்ண வேண்டியதான், நீ தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டேல, இப்போ ரூட் கிளியர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே லதா வந்து ஓங்கி கன்னத்திலேயே கேசவ கன்னத்தில் அரைஞ்சிடுறாங்க. ஏன் அடிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே நான் கோவத்தில் ஏதாவது சொல்லுவேன், அதுக்காக வேறு பொண்ணை பார்த்து போவியோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இல்லை சும்மா தான் ஆதி சொன்னான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ரெண்டு பேருக்கு லவ் ஓகே ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு மூணு பேர் வந்துடுறாங்க. பாரதி கிட்ட வந்து என்ன பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. இல்லை ஒரு ரொம்ப நாளாக ஒரு பஞ்சாயத்து இழுத்துக்கிட்டு இருந்துச்சு, அதை இன்றைக்கி முடிச்சு வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாரு. நானும் பார்த்தேன் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சரி நீங்கள் பார்த்து வீட்டுக்கு போங்க பாரதி, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே கிளம்பிடுறாங்க காரில். பாரதி வந்து ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சாரதா அம்மா கிட்டேருந்து கால் வருது பாரதிக்கு. பாரதி என்ன இந்த அம்மா கால் பண்ணுறாங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சாரதா அம்மா சொல்கிறாங்க, பாரதி உன்ட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீ கிளம்பி மட்டும் வீட்டுக்கு வந்துடுறியா, நீ எதுவும் தப்பாக நினைக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் வேணால் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாம்மா, உனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நான் அட்ரஸ் அனுப்பி வச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிம்மா வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த பக்கம் வந்து அறிவு வந்து நம்ம மணி இருக்கார்ல, மணிக்கு கால் பண்ணி அந்த வாசுவோட பொண்டாட்டி வந்து கல்யாணத்துக்கு வந்தாலாம் நான் அவன்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு மணி வந்து ஃபோன் எடுக்காரு. உன்னை அர்ஜென்ட்டாக பார்க்கணும், உடனே எங்கள் வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி மணியை கூப்பிட்றாரு. மணி வந்து எனக்கு என்ன சார் எனக்கு வேலை இருக்குல்ல, வேலை முடிஞ்சால் தான் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே சரி நீ அந்த வேலையை உனக்கு இல்லாமல் பண்ணிடுறேன், நீ அங்கேயே இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாரு நம்ம அறிவு. உடனே மணி சொல்கிறாரு, இல்லை சார் உங்களை பார்க்குறத விட எனக்கு என்ன பெரிய வேலை இருக்குது, இந்தா வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு உடனே வண்டி எடுத்துகிட்டு காஞ்சிபுரத்துலேருந்து சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்காரு.
நேராக வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு அறிவுக்கிட்ட பேசுகிறாரு. என்ன சார் அர்ஜென்ட்டாக கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும், அந்த ஹார்ட்டை மாற்றி வச்சோம்ல அந்த வாசு அவனோட பொண்டாட்டி வந்து என் ம என் மகளோட கல்யாணத்துக்கு வந்தாளா என்னன்னு எனக்கு தெரியணும், அதுக்கு தான் உனக்கு கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே இல்லை சார், அவள் வந்து ஆனால் கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாள், ஆனால் உங்கள் கல்யாணத்துக்கு வர்றதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி அறிவு அறிவுகிட்ட வந்து மணி சொல்கிறாரு. உடனே அந்த பக்கத்தில் அந்த டாக்டர் இருக்கார். டாக்டர் சொல்கிறாரு, இல்லை சார் கண்டிப்பாக நான் பார்த்தேன், நான் வந்து அந்த வாசுவோட பொண்டாட்டி அந்த கல்யாணத்தில் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே அறிவு சொ இவர் மணி சொல்கிறாரு, இல்லை அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எங்கள் வீட்டு பொண்ணுக்கும் இங்கே வர்றதுக்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி விடுங்க, நீங்கள் பார்த்தேங்கிறீங்க, நீங்கள் வரலன்னு சொல்கிறீங்க, அதுக்காண்டி தான் அந்த கல்யாணத்தோட ஃபுட்டேஜ் வாங்கி வச்சுருக்கேன், இது வந்து கல்யாணத்தை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க, இதை நம்ம போட்டு பார்த்துட்டு வாசுவோட பொண்டாட்டி வந்தாளா இல்லையான்னு வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நம்ம பார்த்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இங்கிட்டு வந்து பாரதி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதாவது அறிவு இருக்காங்கல்ல, அறிவோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. சாரதாம்மா பார்க்கணும்னு சொல்லிட்டு நேராக போய் சாரதாம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும் சாரதாம்மா சொல்கிறாங்க, இல்லைம்மா நீ க அறிவு சாரி ஆதி வேலை பார்க்குற கம்பெனியில் தான் நம்ம வேலை பார்க்குற, உன் மேலே வந்து ஒரு மரியாதை வச்சுருக்காம்மா ஆதி, நீ தான் எப்படியாவது ஆதிக்கிட்ட பேசி இந்த மன அவன் மனசில் வந்து யார் இருக்கா அப்படின்னு கேட்டு என்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியாம்மா சரிம்மா நான் வேணால் கேட்குறேன், ஆனால் அவங்க சொல்லுவாளே எப்படி, இது எப்படி நான் கேட்டு அவர்கிட்ட சொ உங்கள்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைம்மா நீ கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவான், எப்படியாச்சும் கேட்டு சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் வேணால் கேட்டு பார்க்குறேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணுமா, அதுக்கு அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுக்கடுத்து நான் கேட்டு சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. பரவாயில்ல நீ எவ்வளோ வேணால் டைம் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து வீட்டில் வேலை பார்க்குற ஒரு லேடி வந்து காஃபி போட்டு கொடுக்காங்க. காஃபி ரெண்டு பேர் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து வெளியில் இவங்க அறிவு அதுக்கடுத்து அந்த மணியை டாக்டரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களா. அப்போ வந்து ஸ்வேதா வராங்க. ஸ்வேதா வந்துட்டு என்னப்பா இங்கே கூட்டமாக இருக்கீங்கன்னு கேட்டோடனேயும், அந்த இதாம அந்த வீடியோ வந்து ஃபுட்டேஜ் வந்து கல்யாணத்தில் எடுத்ததுமா, அதை பார்த்து அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பென்ட்ரைவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு காலில் போட்டு உடச்சிட்றாங்க நம்ம ஸ்வேதா. உடனே இருமா இருமா சொல்கிறதுக்கு கல்யாணமே நடக்கல, ஃபுட்டேஜை வச்சு என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே போயிடுறாங்க. சார் என்ன சார் உங்கள் பொண்ணு இவ்வளோ கோவப்படுது அப்படிங்கிற மாதிரி மணி கேட்காரு. பார்த்தையில அவள் கல்யாணம் நின்னுலேருந்து இப்படி தான் இருக்கா, எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும் அவளுக்கும் ஆதிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்கள் பொண்ணு கல்யாணம் நடக்கும். ஏன்னா வாசுவோட பொண்டாட்டிக்கும் அங்கே வந்து வாசுவோட வாசுவோட தம்பி இருப்பான்ல, அவனுக்கும் கல்யாண பேச்சு நடந்துக்கிட்டு இருக்குது. சீக்கிரமாக அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். கல்யாணம் முடிஞ்ச உடனே நான் அவங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்படின்னா அதை முதல்ல செய், கல்யாணம் முடிஞ்ச கையோடு அவங்க எப்படியா வெளிநாட்டுக்கு வேலை ஏற்பாடு பண்ணி அனுப்பி வச்சிரு, உனக்கு சேர வேண்டிய காசை நான் உனக்கு கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் காசுக்காக அந்த குடும்பத்தில் உள்ள இதயத்தையே வாங்கி கொடுத்தேன், இதை செய்ய மாட்டேனா, சாதாரண மேட்ரு சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கொஞ்சம் நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவு உள்ளே போயிட்டு ஒரு ஐநூறுரூவா கட்டு நோட்டை கொண்டு வந்து மணி கையில் கொடுக்க.
அதை வாங்கிட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், கூடிய சீக்கிரம் கல்யாணம் முடித்து அவங்கள வெளிநாட்டு அனுப்பி வைக்கிறது என் பொறுப்பு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து கிளம்பிடுறாரு. அடுத்து டாக்டர் இருக்கார்ல, டாக்டர் வந்து சார் இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாகிறதுக்குள்ளே சீக்கிரமாகவே இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க சார், இல்லைன்னா நம்ம தலை தான் உருளும், என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் கிளம்பிடுறாரு. டாக்டரும் மணியும் அந்த மாடிப்படியிலேருந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ள சாரதா அம்மாவும் நம்ம பாரதியும் டீ குடிச்சிக்கிட்டு இருந்தாங்களா, அவங்களும் டீ குடிச்சு முடிச்சுட்டு அவங்களோட ரூமை விட்டு வெளியில் வராங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ண போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க.